வணக்கம், நான் விஜயலட்சுமிங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காய் வறுவல் பண்ண போகிறேங்க. எனக்கு பிஞ்சு பூசணிக்காய் எனக்கு கிடச்சது. அதை வந்து நல்லா கழுவி விட்டுட்டு நல்லா அதை வந்து என்ன பண்ணணும்னா தோலோடையே கட் பண்ணணும். பிஞ்சாக இருக்கிறதுனால நான் தோலோடையே கட் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கும். தோலோடு கட் பண்ணி அதில் வந்து விதை சின்ன சின்ன விதையாக தான் இருக்குது. விதையெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விதையோடு அப்படியே பிஞ்சு பூசணிக்காய் கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இதை மூணையும் நல்லா வதக்கணுங்க. வதக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடை வந்து பொடியாக தட்டி அதில் போட்டுடுங்க. வெங்காயம் முக்கால் வேக்காடு இருக்கும்போது அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த வெள்ளைப்பூடு வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. அந்த பூசணிக்காய் சாப்பிடும்போது அந்த வெள்ளைப்பூடு மணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வதக்கி விட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடியை போட்டு அதையும் எண்ணெயில் வந்து நல்லா பிரட்டி விடணும். அந்த பொடி மஞ்சப்பொடி வாடை போகிற அளவுக்கு பிரட்டி விட்டுட்டு பூசணிக்காயை அதில் போடணுங்க. போட்டுட்டு அதையும் நல்லா அந்த வெங்காயம் மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பை போட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு வதக்கணுங்க. நான் வந்து தண்ணி ஊற்றலைங்க. தண்ணி ஊற்றாமே அந்த ஈரத்துலேயே உப்பு போட்ட ஈரத்துலேயே நான் வந்து வதக்கி விட்டுட்டு இருக்கேங்க. தண்ணி ஊற்றினோம்னா கொல கொழப்பாயிரும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். நான் தண்ணி ஊற்றாமே அப்படியே வதக்கினேங்க. வதக்கிட்டு கொஞ்சம் முக்கால் வேக்காட்டுக்கு வரும்போது கொஞ்சம் மிளகா பொடி போடணுங்க. மிளகா பொடியும் மிளகு பொடியும் போடணுங்க. போட்டு ரெண்டையும் சேர்த்து வதக்கி விட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், காரக்குழம்பு, எந்த சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து தனியாகவும் வெறும் வாயிலையும் சாப்பிடலாங்க. நம்ம வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குங்க. இந்த ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாகவே மிளகா பொடி போட்டுட்டு மிளகு பொடியை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சிம்லேயே வச்சு செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டான சக்கரை பூசணிக்காய் வறுவலுங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. இது இறக்கும்போது நம்ம வந்து இந்த தேங்காயோட சோம்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி இதில் போட்டுடுங்க. போட்டு இறக்குனோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தேங்காய், சோம்பு, வெள்ளைப்பூடு, இந்த சீரகம், இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. மிளகெல்லாம் போட்டுருக்க, மிளகு பொடி போட்டதுக்கு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. நன்றி, வணக்கம்.